Tamil Nadu முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளின் உள்கட்டமைப்புகளை வசதிகளை மேம்படுத்தும் வகையில் MRT 1 என்ற அமைப்பு சார்பில் சென்னை ரன்ஸ் 2025 மாரத்தான் போட்டி நடைபெற்றது. காமராஜர் சாலையில் உள்ள நேப்பியர் பாலத்திலிருந்து தீவுத்திடல் வரை 4 பிரிவுகளாக நடைபெற்ற இந்த மாரத்தான் போட்டியை துணை முதலமைச்சர் udhayanidhi stalin கொடியசைத்து தொடங்கி வைத்தார். 3 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர் மற்றும் 21 கிலோமீட்டர் ஆகிய 4 பிரிவுகளில் நடைபெற்ற இந்த மாரத்தான் போட்டியில் ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், சிறுமிகள் உட்பட 12,000க்கும் மேற்பட்டோர் ஆர்வமுடன் பங்கேற்று ஓடினர். 12,000க்கும் மேற்பட்டோர் ஆர்வமுடன் பங்கேற்ற இந்த மாரத்தான் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு மக்கள் நீதி மய்யம் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கமல்ஹாசன் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கி கௌரவப்படுத்தினார்.